ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரப்போகுது இல்லையா, அந்த வருடத்துக்கான ராசி பலன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பலன் பார்க்கலாம். இப்போது சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட கடக ராசி நேயர்களுக்கு பத்தாவது இடத்துல குருவும், அஷ்டமத்துல வந்துட்டு சனியும், பதினொன்னுல ராகும், இரண்டில் கேது சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆண்டுல சாதகமான மற்றும் பாதகமான விஷயங்கள் என்னென்ன இருக்க போகுது, இந்த வருஷத்துல எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதெல்லாம் தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடகராசினருக்கு அஷ்டம சனி வந்துட்டு ஆட்சி பெற்றிருந்தாலுமே குருவோட அற்புதமான பார்வை பலன் வந்து உங்களுக்கு பல விதத்துல சாதகமான பலன்களை தர இருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால அஷ்டம சனி வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். அஷ்டம சனி இருந்தாலுமே குருவோட பார்வை பலன் வந்து உங்களுக்கு நிறைய சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துல குரு பெயர்ச்சி நடக்க போறதுனால குரு அந்த சமயத்துல உங்களுக்கு பல நற்பலன்களை கொடுக்க போறாரு. ஸோ அஷ்டம சனி இருக்கேன்னு பயப்படாம குருவோட பார்வை மூலயமா நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படலாம். மற்றும் இந்த வருஷத்துல நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், இந்த வருஷத்தோட பொது பலன் எப்படி இருக்கும், காதல் திருமண வாழ்க்கையில பலன் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு பலன் எப்படி இருக்கும், உங்களோட தொழில் சொந்த தொழில் செய்யறவங்க இல்ல வேலைக்கு போறீங்கன்னா அதுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இதை பத்தி இப்ப பார்க்கலாம். முதல்ல குரு பகவான் வந்து தரப்போற அற்புதமான பலன்கள் என்னென்ன, அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் நமக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு தொடக்கத்துல குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு பத்தாவது இடத்துல தான் அமர்ந்திருப்பாரு. மே ஒன்று அன்னைக்கு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த டைம்ல குரு பகவான் பத்தாவது இடத்துல இருந்து உங்க ராசிக்கு பதினோராவது இடத்துக்கு மாற போறாரு. அந்த சமயத்துல உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். பத்தாவது இடத்துல குரு பதவியை வந்துட்டு பறிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் குரு பெயர்ச்சி பதினொன்னாவது இடத்துக்கு மாறுது இல்லையா? ஸோ அந்த டைம்ல அவரோட பார்வை உங்களுக்கு பதவி உயர்வு தரக்கூடிய நாலாவது இடத்தை பார்க்கிறாரு. அதே சமயம் ஆறாவது இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. அதனால உங்க லைஃப்ல இருக்க பிரச்சனைகள் தீரும். வேலை செய்யறவங்க வந்துட்டு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிரும். எந்த ஒரு தடங்களும் இல்லாம இருக்கும். ஓகேங்களா? பதவி உயர்வு கிடைச்சா கண்டிப்பா உங்களுக்கு சம்பளமும் அதிகமா இருக்கும். அதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. உங்களோட நிதி நிலைமையும் மேம்படும். சரிங்களா? அதனால குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து நற்பலன்கள் நிறைய அவர் கொடுப்பாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்சதாகவும் புது புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் தான் இருக்க போகுது. உங்களுக்கு வந்துட்டு செய்கிற தொழில்களில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வர சவால்களை ஈஸியாக எப்படி வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடையிற வேலையை மட்டும் பாருங்கள். மற்றவங்கள பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். யார் என்ன நினைப்பாங்க, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இவங்க ஏன் இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து உங்களோட நேரத்தை வீணடிக்காமல் உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்துட்டு நீங்கள் கவனமாக செயல்பட்டாவே உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச துறையில் வந்துட்டு பிரகாசமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதன் மூலயமா உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு போக முடியும். தொழில் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை இது செட் ஆகலை வேறு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, ஓகேங்களா? அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா யோசித்து பண்ணுங்க. வியாபாரிகளுக்கு வந்துட்டு அவங்களோட வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புது புது அனுபவங்களும் கிடைக்கும், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும், ஓகேங்களா? வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்துட்டு மேலதிகாரிகள் கூட இணக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் அவங்களோட க்ளோஸாக இருக்கிறதுனால உங்கள் மேலே உங்கள் மேலதிகாரிகளுக்கு ஒரு நம்பிக்கை உணர்வு இருக்கும், அதிகமாகவே இருக்கும். அதனால புது புது வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை வந்துட்டு மேலதிகாரிகள் ட்ரஸ்ட் பண்ணுறாங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு புதிய சான்சஸ் அண்டு நிறைய புதிய வசதிகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு நற்பெயர் கிடைக்கும். பணி சுமை இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரொமோஷன் வாங்குறோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்கும் அதிகமாக இருக்கும். அதை வந்துட்டு பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. பர்சனல் அண்ட் அஃபிஷியல் விஷயத்தை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. இல்லாட்டி உங்களோட ஃபேமிலியை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுல ஒரு சில சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பர்சனல் விஷயம் வேறு, அஃபிஷியல் விஷயம் வேறு. அதை தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக லைஃப்பை கொண்டு போகலாம். இது வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கலன்றதால நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருப்பீங்க இல்லையா கடகராசியில். அவங்களுக்கு வந்துட்டு இந்த கஷ்டகாலம் விலகக்கூடிய நேரம் இது. வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்துட்டு ரொம்பவே கடினமான சூ சூழ்நிலையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகள் பல விதத்தில் கிடைக்கும். அதை நீங்கள் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பத்தில் குரு இருப்பதால் பலருக்கு வந்து பதவி பறிபோதல், வேலை பிரச்சனை அப்படி சொல்லி இருந்திருப்பாங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்கும்போது எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். ஸோ அவர் பதினொன்றாம் இடத்துக்கு மாறின பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புது புது வாய்ப்புகளை உங்களோட புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி நிதி நிலைமையை மேலே கொண்டு போக பாருங்க. ஓகேங்களா? நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு முதலீடுகள் செய்யும் போது ரொம்ப பலனை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். முதலீடு அதிகமாக பண்ணும்போது யோசிச்சு பண்ணுங்க. முதலீடு பண்ணவே வேண்டாம்னு சொல்லலை, முதலீடு பண்ணும்போது கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். சூப்பராக இருக்கணும்னு சொல்ல முடியாது, மோசமாக இருக்கணும்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதனால் அதுலேயும் வந்துட்டு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் செய்கிற செயலில் நம்பிக்கையோடு செயல்பட்டாவே பணவரவு கண்டிப்பாக உங்களுக்கு மேம்படும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படணும், அப்போ தான் பணவரவு வந்து அதிகமாக இருக்கும். ஐயோ நம்ம பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? உங்களோட புத்திசாலித்தனத்தால் சேமிப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்க போகுது. அஷ்டம சனின்றதால முதலீடுகள் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா யோசித்து செய்யுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் எந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அதில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சிந்திச்சு செயல்படுங்க. புது புது திட்டங்களில் வந்துட்டு பண பரிவர்த்தனைகள் செய்ய போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. மே மந்தில் குரு பகவான் வந்து ராசிக்கு பதினோராவது இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு பொருளாதார நிலை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நிறைய முன்னேற்றம் வந்துட்டு கிடைக்கும். அதே போல் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த காசை தேவையில்லாமல் செலவு பண்ணாமல் நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. இது என்னோட அட்வைஸ். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷத்தில் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க மற்றும் வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த ஒரு பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. குரு பகவானோட பார்வையால் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக தான் நடக்க போகுது. ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும் போதும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷத்துல உங்களோட அன்புக்குரியவர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட நல்ல ஒரு இணக்கம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நீங்க வந்து மகிழ்ச்சிகரமான நேரத்தை செலவழிக்கிறதுக்கும் உறவுகளை வளர்க்கவும் ரொம்பவே ஆசைப்படுவீங்க. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? உங்களுக்கு இந்த வருஷத்தில் அந்த ஆசை ரொம்பவே அதிகமாக இருக்கும். சுப நிகழ்வுகள் வந்து நடத்துறதுக்கு வீட்டில் பிளான் பண்ணுவாங்க. அதாவது வீட்டில் நல்ல விசேஷங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். அதை திட்டமிட்டு செயல்படுவாங்க. அதே போல் திருமண முயற்சியில் இருக்கவங்களுக்கும் வந்துட்டு இந்த ஆண்டு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை வந்து ரொம்பவே இனிமையாக செல்லும், ரொம்பவே சந்தோஷமாகவும் அமையும். ஆனாலும் ஒரு சில நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி சரி பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா கருத்து வேறுபாடுகள் வந்தாவே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடும் இல்லையா? ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் லைஃப்பை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட. ஒரு சில நேரத்தில் வந்துட்டு தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்துட்டு பெருசாக பிரச்சனையாக ஆக்காமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
கடக ராசிக்காரர்களுக்கு காதல்ன்றதே சுத்தமாக செட் ஆகாது. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கான காதல் பலன் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ஆண்டோட தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு நாலாவது இடத்துல சுக்கிரனும் அஞ்சாவது இடத்துல செவ்வாயும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புது காதல் வாழ்க்கை தொடங்க போகுது. புதிய காதல் துணையால் உங்களோட வாழ்க்கையில் நிறைய வசந்தங்கள் உண்டாகும். உங்களோட மன பாரங்கள் எல்லாமே குறையும். உங்களோட உறவு வந்து சரியான திசையில் வந்து வழி நடத்தப்படும். அதாவது உங்களோட காதல் உறவு சரியான திசையில் வந்து வழி நடத்தப்படும். காதல் விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து உங்களோட உறவை சோதிக்கும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் அது எல்லாத்தையும் ஈஸியாக க்ராஸ் பண்ணி ஹாப்பியாக இருக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு நிறைய சந்தோஷமான மற்றும் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஹாப்பியாக இருங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரோக்கிய பலன் எப்படி இருக்க போகுது, இந்த வருடத்தில் உங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு பல விதத்தில் அதிர்ஷ்டமும் செல்வ நிலையிலையும் தந்தாலுமே தந்தையோட ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட தந்தையோட ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த புது ஆண்டில் நீங்கள் உங்களோட உடல் மற்றும் மனநலம் குறித்து ரொம்பவே அக்கறையோடையும் கவனத்தோடவும் இருக்கணும். ஆ நம்ம தான் ஹெல்த்தியாக இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு ஈஸியாக கேர்லெஸ்ஸாக விட்டால் கண்டிப்பாக வந்துட்டு அவஸ்தைப்படுவீங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, அக்கறை எடுத்து உங்களை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இனிய உணவுகள் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பாக வந்துட்டு அதிகமாக யோசிப்பீங்க. உணவு விஷயத்தில் ரொம்பவே முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருக்கணும். ஓகேங்களா? தேவையற்ற ஃபாஸ்ட் ஃபுட் அதெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட உடல் நலத்துக்கு கெடுதல் தான். சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லலை, எப்பயாவது ஒரு டைம் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்துட்டு மன கஷ்டமோ இல்லை குடும்ப வாழ்க்கையிலையோ உங்களோட வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சும் அதை சரி பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான பரிகாரங்கள் தான். கடகராசிக்கு வந்து அதிபதி சந்திரன். ஸோ நீங்கள் வந்துட்டு ஓம் சந்திராய நமக இந்த மந்திரத்தை வந்துட்டு தினமுமே உச்சரிக்கலாம். எத்தனை டைம் சொல்கிறதுன்றது உங்களோட விருப்பம் தான். உங்களால் எத்தனை டைம் முடியுமோ அத்தனை டைம் சொல்லலாம். தினமும் காலையில் வந்து சூரிய நமஸ்காரம் செய்யும்போது உங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படும். அஷ்டம சனியோட தாக்கமும் குறையும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சனி பயிற்சியோட பலன்களில் இதை நான் சொல்லியிருக்கேன். பரிகாரத்தில் இதை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா பரிகாரம்னும் போது நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே பணமெல்லாம் செலவு பண்ணாமல் உங்களோட நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரியான பரிகாரங்கள் தான் இதெல்லாம். நீங்கள் ஓம் சந்திராய நமக இந்த மந்திரத்தை தினமுமே உச்சரிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதே சமயம் தினமும் காலையில் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யும்போது உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். அஷ்டம சனியோட தாக்கமும் வந்துட்டு குறையும். உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்களில் வந்துட்டு நீங்கள் உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்துறதுக்கு தினமும் தியானம், யோகா இதெல்லாம் வந்துட்டு பண்ணலாம். இதையும் நான் வந்துட்டு சனி பெயர்ச்சி பலனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களோட ராசி நாதரான சந்திர பகவானுக்கு உரிய திங்கக்கிழமையில் வந்துட்டு தானம் தர்மம் செஞ்சால் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செஞ்சு நீங்களும் வந்துட்டு மனசார சந்தோஷப்படுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன் வந்துட்டு முழுசாக சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோவை காட்டி சந்தோஷப்படுத்துங்க. நீங்களும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.